வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கான முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி அறிவிப்பை வெளியிடுவதாக தெரிவித்திருந்தார். தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் செங்கோட்டையன் அவர்களை வைத்து தவெகவில் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. நண்பர்களே, புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நமது சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது அரசியல் களத்தில் மிக முக்கியமான தேர்தல். திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கு மட்டுமே இதுவரை போட்டியாக இருந்த தேர்தலில் அதிமுகவில் உட்கட்சி மோதலின் காரணமாக, குளறுபடிகளின் காரணமாக, எடப்பாடியின் சுயநலத்திற்காக அதிமுகவின் நிலைமை தற்பொழுது மிகவும் மோசமாக இருக்கிறது. மறுபக்கம் திமுகவோ மக்கள் மத்தியில் எதிர்ப்புகள் இருப்பதன் காரணமாக திமுகவின் மீது நம்பிக்கை இல்லாமல் மக்களும் இருக்கிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் திமுக தீய சக்தி என்பதை தெள்ளத்தெளிவாக பதிவு செய்துவிட்டது. அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக சென்று விடுவார்களோ என்ற ஒரு அச்சமும் எடப்பாடிக்கு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் மிக முக்கியமான பொறுப்பில் இருப்பதன் காரணமாக அவரை வைத்தே தென் மாவட்டங்களை குறிவைத்து விடலாம், அதனால் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து தொகுதிகள் வரை வெற்றியடைந்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை செங்கோட்டையன் மூலமாக ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். செங்கோட்டையனும் ஓபிஎஸ் அவர்களை தவெகவில் கூட்டணி வைப்பதற்கு விஜயிடம் பேசியுள்ளார். விஜய் அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி என்பதை தான் அறிவிப்பார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது ஓபிஎஸ் அவர்களது அரசியல் வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக மாறுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை பொதுக்குழுவிலேயே நம்மால் பார்க்க முடிந்தது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஓபிஎஸ் அவர்களை நம்பித்தான் இருக்கிறார்கள். மக்களுக்கு தென் மாவட்டங்களில் நன்மை செய்வது ஓபிஎஸ் அவர்களால் மட்டும்தான் முடியும். இதனால் தான் ஓபிஎஸ் அவர்கள் வேறு வழியில்லாமல் விஜய் அவர்களுடன் பயணிப்பது சரியாக இருக்கும், அது அரசியல் எதிர்காலத்திற்கு பிரகாசமாக அமையும் என்பதை கருத்தில் கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்துவிட்டார். விஜய் அவர்களும் ஓபிஎஸ்ஐ கூட்டணி வைப்பதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டதாக செங்கோட்டையன் தரப்பிலிருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் விஜயுடன் கூட்டணி வைப்பது வெற்றியை உறுதி செய்யுமா அல்லது தோல்வியை உறுதி செய்யுமா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட்.